Vivaha The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
இங்கிலாந்து மன்னர் மூன்றாம் சார்லஸுக்கு புற்றுநோய் பாதிப்பு கண்டறியப்பட்டிருக்கிறதா அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி வந்திருக்கு. இத பக்கிங்ஹாம் அரண்மனையே அதிகாரப்பூர்வமா வெளியிட்டிருக்காங்க. இங்கிலாந்து ராணி எலிசபெத் மறைவுக்கு அப்புறமா அந்த நாட்டுடைய மன்னரா சார்லஸ் பொறுப்பேத்துக்கிட்டாரு. கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் சார்லஸ் முறைப்படி மன்னரா பொறுப்பேத்துக்கிட்டாரு. 75 வயதான இங்கிலாந்து மன்னருக்கு கடந்த வாரம் உடல்நல பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இதையடுத்து லண்டன்ல இருக்கக்கூடிய மருத்துவமனையில அவர் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. என்லார்ஜ் புரோஸ்டேட் பாதிப்பு காரணமா சார்லஸ் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்தாரு. இந்த நிலையில இங்கிலாந்துல உள்ள பக்கிங்ஹாம் அரண்மனை இன்று வெளியிட்டிருக்க அறிவிப்பு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. அதாவது புரோஸ்டேட் பிரச்சனைக்காக மருத்துவ பரிசோதனைகள் நடைபெற்றப்போ மேலும் பிரச்சனை கண்டறியப்பட்டிருக்கு. இதையடுத்து மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையில தான் அவருக்கு புற்றுநோயுடைய ஒரு வகை கண்டறியப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இதற்காக மன்னருக்கு வழக்கமான சிகிச்சைகள் அளிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கான். சிகிச்சையில இருக்கிறதால பொது நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கிறத தவிர்க்கணும்னு மருத்துவர்கள் அறிவுறுத்தியிருக்காங்க. இருந்தாலும் சிகிச்சை காலகட்டத்துல அரசு மற்றும் ஆவண பணிகள் வழக்கம் போல மேற்கொள்ளப்படும் அப்படின்னு பக்கிங்ஹாம் அரண்மனை தரப்புல இருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. சார்லஸ்க்கு ஏற்பட்டிருக்க புற்றுநோய் பாதிப்பு எந்த ஸ்டேஜ்ல இருக்கு அப்படிங்கிறது சம்பந்தமான எந்த ஒரு விவரத்தையும் பக்கிங்ஹாம் அரண்மனை வெளியிடல. அதே வேளையில புரோஸ்டேட் கேன்சர் இல்ல அப்படின்னும் என்லார்ஜ் புரோஸ்டேட்டிற்கான சிகிச்சையப்போ கேன்சர் பாதிப்பு கண்டறியப்பட்டதாகவும் சொல்லப்படுது.
Vivaha The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.